அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு எதிரிகளே இல்லையாம். ஜம்முன்னு ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்கிறார். ஒரு நாள் அவர் நடந்து போகிறப்போ ஒரு காவல்காரன் அவருடைய ஜாடியில் இருக்கிறத பார்க்குறார். தனியாக அவனை கூப்பிட்டு அவனுடைய மீசையெல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தா அப்படியே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. ராஜாவுக்கு பொழுது போகணும்ல, ஏன்னா அவருக்கு எதிரி இல்லை, வேலை இல்லை. அப்பப்போ காவல்காரனுக்கு ராஜா வேஷம் போட்டு உட்கார வச்சுட்டு ஒட்டு மீசையோட ஈட்டியை பிடிச்சிட்டு நிற்பாருங்களாம். அரசவையில் இருக்கிறவங்களாம் விவரம் புரியாமல் காவல்காரனுக்கு கும்பிடு போடுறதை ரசித்து பார்த்துட்டு இருப்பாருங்களாம். ஒரு முறை அது மாதிரி பண்ணுறப்போ சிரிப்பை அடக்க முடியாமல் கெக்க பக்கன்னு சிரிச்சு வைக்கிறார். ராஜா வேஷத்தில் இருந்த காவல்காரன் அரசவையில் மரியாதை இல்லாமல் சிரிக்கிறானே, இவனை கூட்டிகிட்டு போய் சிரச்சேதம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ராஜாவை, அதாவது உண்மையான ராஜாவை கொன்னுடுறாங்க. காவல்காரன் ராஜாவாக வாழ்ந்துட்டு சாகலாம். இந்த கதையை நான் சொல்கிறத கேட்குறப்போ உங்களுக்கு இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி, டெலக்ஸ் பாண்டியன், செல்லப்பா, இது பேரெல்லாம் ஞாபகத்துக்கு வருங்களே. ஆனால் இப்போ நான் சொன்னது உண்மை கதைங்க. அந்த ராஜாவுடைய பெயர் அசலாலக திசன். அந்த காவலனுடைய பெயர் சுபன், சுபராஜனா. அவனுடைய ஆட்சி, அவன் ஆட்சி பண்ண காலம் கிபி நூற்றி பதினெட்டுலேருந்து நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும். ஆண்ட தேசம் இலங்கை. இந்த தகவல் வந்துட்டு மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிறவங்க எழுதின இலங்கை வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? இது சிரிக்கக்கூடிய விஷயமா இல்லை சிந்திக்கக்கூடிய விஷயமான்னு நீங்களே யோசிச்சுக்குங்க. தேவையில்லாமல் நம்ம ஏதோ பண்ண போய் ஏதோ ஆயிடுச்சு பார்த்தீங்களா? விளையாட்டு வினையாகும். அதுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் இல்லைங்களா? சரிங்க, நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.